Hari ஓம். வைராக்கியமும் பக்தியும் மனதில் உதித்ததற்கு பிறகு விருப்பு வெறுப்பும் அகங்காரமும் நீங்கிய மாணவன் குருவிடத்திலே போய் சேவைகள் செய்து முழுமையாக சரணம் அடைந்து குருவிடத்திலே ஞானத்தை பெறுகிறான். ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்று சொல்லக்கூடிய மூன்று சாதனங்களின் மூலமாக, இந்த மூன்று சாதனங்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு சாக்ஷாத் சாதனமாக, மோட்ச சாதனமாக, நேரடி சாதனமாக இருக்கின்றது. இந்த மூன்று சாதனங்களையும் கைவரப் பெற்றவனாய் குருவிடத்திலே கவனமாக ஸ்ரவணம் செய்வதின் மூலமாக அவனிடத்தில் இருந்த என்னென்னலாம் அறிவை கொடுக்கக்கூடிய சாதனங்களின் மூலமாக சந்தேகங்கள் இருந்ததோ அத்தனை சந்தேகங்களும் கவனமாக குருவிடத்திலே ஸ்ரவணம் செய்வதனாலே அவனுக்கு நீங்குகிறது. பிரமாண சந்தேக நிவிருத்தி ஸ்ரவணாத். பிறகு மனனம் என்று சொல்லப்படுகின்ற நேரத்திலே அனுமானித்தல். இறைவன் ஒருவன் இருக்க வேண்டும், இறைவன் இருப்பதுதான் இந்த உலகமானது இருப்பதற்கு காரணம் என்பதை புரிந்து கொண்டவன் தொடர்ந்து உண்மையை குறித்து ஆராய்ந்து பார்ப்பதினால் மனனத்தின் மூலமாக பிரமேய சந்தேகம், அறிய வேண்டிய இறைவனை குறித்த சந்தேகம் நீங்குகிறது. பிறகு அமைதியாக ஒரு இடத்திலே அமர்ந்து நிதித்தியாசனம் செய்கின்றான். அந்த உண்மையை குறித்து ஆழ்ந்த சிந்தனையினாலே தன்னை அறிகின்றான், தன்னை அடைகின்றான். ஹரி ஓம்.